Welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அருமையான ஒரு ரெசிபி பண்ண போகிறோங்க. இதை செய்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. உங்களுக்கு லெமன் ஊறுகாய் மாதிரி இதுவும் ஒரு ஊறுகான்னு நினச்சிக்கோங்களேன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஊறுகாய் நம்ம சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட மாட்டோம். ஆனால் இது சுட சுட சாதத்தில் அரை ஸ்பூன் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ மணமாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்குங்க. வயிறு மந்தமாக இருக்கிற டைம்லலாம் இதை வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட் அவ்வளோ பிச்சுக்கும். கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு நூறு கிராம் நூறு மில்லி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு எண்ணெய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கால் கிலோ அளவுக்கு இஞ்சி இஞ்சி வந்து நல்லா கொஞ்சம் ஒரு ஈர இஞ்சியாக இருந்துச்சு அப்படின்னா நல்லதுங்க. அதை வந்து நல்லா தோல் சீவிட்டு நம்ம கேரட் துருவோம் இல்லையா, அதில் வச்சு நல்லா துருவிக்கோங்க. துருவிட்டு இப்போது இந்த வெங்காயம் சேர்த்த உடனே இஞ்சியவும் சேர்த்து இந்த மாதிரி வறுத்து விட்டுட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இஞ்சியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி இஞ்சி நல்லா மொறு மொறுன்னு வருங்க. நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை. பொதுவாக கேரளாவோட புளி இஞ்சியில் இஞ்சியை நிறம் மாறுற அளவுக்கு வறுப்பாங்க. நான் கால் கிலோ அளவு இஞ்சி எடுத்து அதை வந்து தோல் சீவிட்டு துருவிருக்கேன். அதுக்கு நூற்றம்பது கிராம் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். இது வந்து நல்ல ஒரு காரம், புளிப்பு, இனிப்பு அப்படின்னு டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எடையடையே இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா அடி பிடிக்கும், இஞ்சி தானே, அதனால் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. கேரளா பகுதியில் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஊரில் எப்படி திருச்சி திருநெல்வேலி, அப்புறம் கோயம்புத்தூர், சென்னைன்னு இந்த ஃபுட்டோட டேஸ்ட் மாறுதோ அதே மாதிரி இந்த புளி இஞ்சி செய்கிறது ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. இப்போது பார்த்திங்கன்னா பாலக்காடு, திருச்சூர், கொல்லம் இந்த பக்கமெல்லாம் இஞ்சியை நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டு நல்லா நிறம் மாறுற அளவுக்கு பொரித்து எடுத்துகிட்டு இஞ்சி புளி பண்ணுவாங்க. இது வந்து நான் பண்ணுறது திருவனந்தபுரத்தில் எங்கள் சித்தப்பாவோட ஒய்ஃப், எங்கள் சித்தி வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இப்போது நல்லா இஞ்சி துருவி வதக்கினது நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. நான் கால் கிலோ பட்டது பார்த்திங்கன்னா நல்லாவே சுருங்கிடுச்சு கொஞ்சமாக. இப்போ புளியை நல்லா கரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வச்சு நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா எப்படியும் நம்ம புளியில் கரைச்சதில் அந்த கோதையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் வடிகட்டிட்டு நம்ம இஞ்சியில் சேர்த்துக்கோங்க. சேர்க்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா ஒரு புளிப்பு, காரம், இஞ்சியோட அந்த ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. வயிறு உப்பலாக இருக்குது, வயிறு மந்தமாக இருக்குது, பசி இல்லை அப்படிங்கிறீங்கன்னா சுட சுட சாதம் எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த புளி இஞ்சியை சேர்த்துட்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டுடுங்க. வயிறு மந்தமெல்லாம் காணாமல் போயிடும்.
வாய்வு புடியெல்லாம் காணாமல் போயிடுங்க. நல்லா பசி எடுக்கும். அந்தளவுக்கு டேஸ்டியான இந்த புளி இஞ்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்க பெல் பட்டனோடு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து லாங் வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் நல்ல அருமையான ஒரு ரெசிப்பியை ஷேர் பண்ணுறேன். ஹெல்த்தியான ரெசிப்பியாக ஈஸியாக செய்யக்கூடியதெல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ புளியை வடித்து சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு நான் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்னொன்று, ரொம்பயும் தண்ணி சேர்த்துடக்கூடாது. அதே சமயத்தில் ரொம்ப கம்மியாகவும் தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த புளியோட இந்த இஞ்சி இன்னும் வெந்து வர்றது அதை க டேஸ்ட் கம்மியாயிடும். அதனால் நீங்கள் புளி கரைக்கும் போது ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கலாங்க. உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது, நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நான் வந்து வெல்லம் எடுத்துருக்கிறேன். அதாவது கால் கிலோ இஞ்சிக்கு நூற்றம்பது கிராம் புளி, ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்து நல்லா தட்டிட்டு க தண்ணி விட்டு கொதிக்க வச்சு வடி வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா வெல்லத்துலேயும் உங்களுக்கு தூசு மண் கல்லெல்லாம் இருக்கும். அதனால் இந்த மாதிரி வடிய வச்சு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்குறேங்க. அதிலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கிளறிக்கலாம். நூற்றம்பது கிராம் வெல்லமும், அதாவது ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த த வெல்லம் வந்து கரையிற அளவுக்கு கொதிக்க விட்டால் போதும். கொதித்ததுக்கப்புறம் வடிகட்டிட்டு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஊற்றி கிளறி விடுங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா நீங்கள் வந்து இதை கொதிக்க விடணும். அந்த வெல்லம், புளி தண்ணி, இஞ்சி எல்லாம் சேர்ந்து நல்லா சுருள வெந்து வருங்க. இடையிடையே இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா நல்லா இந்த மாதிரி தண்ணி விட்டு வெந்து வரும். வெல்லம் வந்து நான் முழுசுமே சேர்த்துட்டேன். சேர்த்துருக்கிறதுனால அந்த வெல்லத்தோட இந்த இஞ்சியும் வெந்து வரும்போது இன்னுமே நல்லா சுருள கிளறிக்கோங்க. இந்த ஹெல்த்தியான ரொம்பவே டேஸ்டியான ஒரு புளி இஞ்சி இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோடு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். பாருங்கள், நல்லா சுருள சுருள வெந்து வருது பாருங்கள். அப்படியே மணமும் பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக அதோட ஃப்ளேவர் இருக்குது. அந்தளவுக்கு டேஸ்டியானது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சுருள வெந்துடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இன்னொன்று, அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் மூடி போட்டு உடனே மூடாதீங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நீங்கள் ஊறுகாய் லெமன் ஊறுகாய்க்கு பதிலாக இந்த புளி இஞ்சி ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கெல்லாம் மாவடு எப்படியோ இந்த புளி இஞ்சியும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.